Sorry Raji, traffic கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்ல மதன், இதென்ன புதுசா? எனக்கு பழகி போன விஷயம் தானே.
என்னடி நீ?
Bro, shall I take your order please?
யா, ஒரு நிமிஷம். ம். ஆ. லெமன் ஐஸ் டீ ஒன்று,
Okay.
Cappuccino ஒன்று.
Okay, please wait sir.
Yeah okay.
பரவாயில்ல, இன்னும் எனக்கு என்ன பிடிக்கும்னு கூட ஞாபகம் வச்சிருக்கேன்ல.
ராஜி, ஆ பசிக்குதே.
எனக்கும் பசிக்குது.
ம். ஆ வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. ம். ஆ
வெயிட்,
என்னடி?
ஃபோட்டோ எடுக்கணும்.
ஏய் சீக்கிரம்டி, பசிக்குதுடி, சீக்கிரம் எடுடி.
இரு மதன், ஸ்டோரி போடணும்ல.
சீக்கிரம் எடுத்து தொலைடி, பசிக்குது.
இரு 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 இரு, என்ன அவசரம்?
ஏய் இவள, ஏய் இப்போ மட்டும் நீ சாப்பிடலன்னு வச்சுக்கோ, எல்லாத்தையும் பார்சல் பண்ணிட்டு போய் வீட்டில் சாப்பிட்றோண்டி.
என்ன மதன், நம்மளாம் அப்படியா பழகிருக்கோம்?
<laughs> சோத்து விஷயத்துல சேர்த்து வச்சு பேசாத பேப்ஸ, சா வச்சிருவேன் நான், சிரிச்சுனே வச்சிருவேன், தெரியும்ல?
சரி சாப்பிடலாம்.
ஆ அது
மதன், இந்த ட்ரெஸ்ல நான் எப்படி இருக்கேன்?
ம் கேவலமாக இருக்க.
கேவலமா இருக்கேனா?
ம்
ஆமா, நான் உனக்கு கேவலமா தான் இருப்பேன். என்னை தவிர ஊர்ல இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் உனக்கு நல்லா தான் இருப்பாங்க. நான் உனக்கு கேவலமா இருக்கேன்ல?
ஏய் சும்மா சொன்னா சீரியஸாக எடுத்துக்காதடி, எல்லாரும் பார்க்குறாங்கடி, சைலண்டாக இருடி.
விடு மதன். I'm fed up, it's not working, let's break up.
பிரேக்கப்பா? ஏய் சாரிடி சாரிடி. ஈ அழகா இருக்க, தேவதை மாதிரி இருக்க. உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். போலாமா? ஆ தப்பிச்சுண்டா சாமி.
ஹலோ,
ஹலோ சொல்லுடி.
என்னாச்சு? அப்பவே கால் பண்ண ஃபோன் எடுக்கல.
சளி பிடிச்சிருக்குடி,
ஓ, அப்போ உனக்கு சளி தான் பிடிச்சிருக்கா? என்ன பிடிக்கலையா?
சா வச்சிருவோண்டி.
இல்லை நீ தான் என் சாவுக்கு காரணம்னு எழுதி வச்சுட்டு செத்து போயிடுவேன்.
சரி சரி விடு விடு.
ம்
ம், டேப்லெட் போட்டியா?
ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
ஹாஸ்பிட்டல் போனியா?
ம் போனேன்.
உடம்ப பார்த்துக்கோ மதன்.
என்னை கொஞ்ச நேரம் நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்க விட்றி. நான் தனியாக ரெஸ்ட் எடுத்தாலே எனக்கு சரியாக போயிடும். சும்மா நான் வைக்கிறேன் பை.
எப்போ பார்த்தாலும் வைக்கிறதுலயே இருக்காத மதன்.
நான் வைக்கிறேன் பை. ஹலோ.
ஹே மதன், என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ சொல்லுடி. ஒரு கிளையண்ட்டை பார்க்க அர்ஜென்ட்டாக போயிட்டு இருக்கேன்டி. சொல்லுடி, என்ன விஷயம்?
சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சொல்லு.
என்ன சாப்பிட்ட?
நான் என்ன சாப்பிட்டேன் ஏது சாப்பிட்டலாம் ரொம்ப முக்கியமா? அதான் சொல்கிறேன்ல அர்ஜென்ட்டாக போயிட்டு இருக்கேன்னு. வெயிடி ஃபோனை, நான் அப்புறம் பேசுகிறேன்.
இப்போ ஏன் கத்துற?
வெயிடின்னு. ஆ சார், இப்போ மார்க்கெட்லேயே அதிகமாக மூவிங் ஆகிட்டு இருக்கிற ப்ராடக்ட் இந்த ப்ராடக்ட் தான் சார்.
ம் ம்
இதுக்கு காம்படேட்டிவாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட், இந்த ஒரு ப்ராடக்ட், இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக தான் சார் மூவ் ஆகிட்டு இருக்கு.
ம் ம்
பட் கம்பேரிட்டிவ்லி கம்மியாக தான் சார் இருக்குது. அதே போல் நிறைய ப்ராடக்ட் அதே போல் நிறைய ப்ராடக்ட் இருக்குது சார். இப்போ இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நிறைய கம்பெனிஸ்க்கு ஒரு ஆப்போனன்ட் ப்ராடக்டாக நிற்கிறது இந்த ப்ராடக்ட் தான் சார்.
ம்
இது இப்போ நல்லா மூவிங் சார்.
ஓகே.
ஒரே நிமிஷம் சார்.
ம் பேசுங்க பேசுங்க.
ஹலோ, என்னடி உன் பிரச்சனை?
ரீச் ஆயிட்டியா இல்லையா?
நான் தான் கட் பண்ணுறேன்ல.
அது கேட்க தான் கால் பண்ணேன்.
ஏய் வந்து சேர்ந்துட்டேன்டி.
சரி வைக்கிறேன்.
சரி வை ஃபோனை. ஆ வை. Sorry sir.
It's okay.
இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ்.